கிருஷ்ணநாமம் பாடுவோம், பாடுவோம் ராமகிருஷ்ண நாமம் பாடுவோம். பூத்தது பொன்னால் பிறந்தது நன்னாள்,
பூத்தது பொன்னால் பிறந்தது நன்னாள்.
பூத்தது பொன்னால் பிறந்தது நன்னாள், பொன்னால் பிறந்தது நன்னாள்.
பூத்தது
புது யுக கீதம் பாடுவோம், புது யுக கீதம் பாடுவோம், பாடுவோம் ராமகிருஷ்ண நாமம் பாடுவோம்,
பாடுவோம் ராமகிருஷ்ண நாமம் பாடுவோம்.
வானமுனி வையம் வந்த விவேகானந்த முனி, வானமுனி வையம் வந்த விவேகானந்த முனி. வாழ்த்தும் குரு நாமம் பாடுவோம், வாழ்த்தும் குரு நாமம் பாடுவோம், பாடுவோம் ராமகிருஷ்ண நாமம் பாடுவோம்,
பாடுவோம் ராமகிருஷ்ண நாமம் பாடுவோம்.
சாரதமணாளன் சாந்த சிவரூபன், சாரதமணாளன் சாந்த சிவரூபன். சர்க்குரு நாமம் பாடுவோம், சர்க்குரு நாமம் பாடுவோம், பாடுவோம் ராமகிருஷ்ண நாமம் பாடுவோம்,
பாடுவோம் ராமகிருஷ்ண நாமம் பாடுவோம்,
பாடுவோம் ராமகிருஷ்ண நாமம் பாடுவோம்,
பாடுவோம் ராமகிருஷ்ண நாமம் பாடுவோம்.
நாள் அப்படின்னு சொல்லுவோம். கல்பத்தரு அப்படின்னா தேவலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரம். தருணா மரம், கல்பம்னா விரும்புறது, நம்ம மனசுல என்ன விரும்புகிறோமோ அதை கொடுக்கக்கூடியது. அந்த மரத்தடியில் போய் நின்று நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கிடைக்கும். அப்படி ஒரு மரம் தேவலோகத்தில் இருக்கு. இதுக்கு வந்து ராமகிருஷ்ணர் ஒரு கதை சொல்றார். ஒரு வியாபாரி கிராமத்திலேருந்து நகரத்தில் போய் தன்னுடைய சாமானெல்லாம் விற்கணும், அதுக்காக போகிறான். அப்போ போகும்போது வழியில் அவனுக்கு காடை கடந்து போகணும், ரொம்ப தூரம் நடக்கணும். அப்போ களைப்பா, வெயில் காலம், களைப்பாயிருது. அப்போ கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் தொடர்ந்து பயணம் பண்ணணும்னு சொல்லி ஒரு இடத்துல ஒரு மரம் நிழல்ல படுத்துக்கிறான். அந்த மரம் வந்து தேவதருங்கிறது அவனுக்கு தெரியல. படுத்துருக்கான். படுத்த உடனே அவனுக்கு தோணுது, தாகமாக இருக்குது, தண்ணி கிடைச்சா பரவாயில்லையேன்னு. உடனே தண்ணி கிடைச்சிருது. அப்புறம் பரவாயில்லையே, தண்ணி நம்ம நினச்சோடனே வந்துருச்சே, பசிக்குது, சாப்பாடு கிடைச்சா பரவாயில்லையேன்னு நினைக்கிறான். நல்லா அறுசுவை உணவு நல்லா கிடச்சிருது. சாப்பிட்றான். சாப்பிட்ட உடனே நல்லா ஏப்பம் போட்டுட்டு டயர்டாயிருது, சாப்பிட்ட உண்ட மயக்கம், அப்படியே படுக்கிறான். படுத்தோன்னே ஐயோ தரையில் கல்லெல்லாம் குத்துது, ஒரு கட்டில் இருந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறான். உடனே நல்லா பஞ்சு மெத்தையோட ஒரு கட்டில் வந்துடுது. இப்படி கேட்குறதெல்லாம் உடனே உடனே வருது. சரி கால் அமைக்க விட ரெண்டு ஆள் வந்தால் பரவாயில்லன்னா ரெண்டு பெண்கள் நல்லா கால் அமைக்க விட வந்துடுறான். நல்லா தூங்கிடுறான். தூங்கிட்டு திடீர்னு முழிச்சு பார்க்குறான். எல்லாம் ரொம்ப நேரம் தூங்கிட்டான். சுற்றி பார்த்தா யாருமே இல்லை, அவன் மாத்திரம் தனியாக இருக்கான். ஆஹா நடுக்காட்டுக்குள்ளே தனியாக இருக்கோமே, புலி வந்தான்னா புலி வந்துருச்சு. புலி வந்து அவனை அடிச்சு போட்டுருச்சு. அப்போ இதில் நமக்கு என்ன கருத்து சொல்கிறார் குருமராஜ் அப்படின்னா, எப்பவுமே சிறந்தது பிரியமானது ரெண்டு இருக்கு. ஸ்ரேயஸ் பிரேயஸ். சிறந்தது பிரியமானது. பிரியமானது வந்து நம்மளுக்கு துன்பத்தை கொடுக்கும். சிறந்தது வந்து என்னைக்குமே அழிவு இல்லை, நமக்கு எப்பவும் நம்ம கூடயே இருக்கும். இப்போ சிறந்ததை நம்ம கேட்கணுமா, பிரியமானதை நம்ம கேட்கணுமா?
சிறந்தது.
சிறந்ததை கேட்கணும். இவன் என்னத்தை கேட்டான்?
பிரியமான.
பிரியமானதை கேட்டான். பிரியமானதை கேட்டதுனால அவனுக்கு அழிவு வந்தது. அவன் சிறந்த பொருளை கேட்டிருந்தானா அவனுக்கு அழிவு வந்திருக்கா. சிறந்த பொருள் என்னது? கடவுள். கடவுளுடைய துணை தான் சிறந்தது. அது ஒன்று தான் என்றைக்குமே மாறாதது, அழியாதது, எப்பவும் நம்ம கூடயே வரக்கூடியது. நம்ம செய்யக்கூடிய நல்ல செயல்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல சூழ்நிலையில நல்ல எண்ணங்களோடு நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு எங்கே போனாலும் கஷ்டம் வராது. ஒரு நல்ல சூழ்நிலை நமக்கு கிடச்சிருக்கு, நல்ல வாய்ப்பு, நல்லா பயன்படுத்திட்டு இருக்கோம். இதை இப்படியே பயன்படுத்தாமல் நம்ம மனசை வேற பக்கம் விட்டோம் அப்படின்னு சொன்னால் மனசு கீழே போயிடும். அப்போ துன்பம் நம்மளை தேடி வந்துடும். அதுக்காக தான் குருமராஜ் இந்த கதையை சொல்லியிருக்காரு. இந்த கதைக்கும் குருமராஜுடைய இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, பகவான் வந்து கல்ப விருட்சம், கல்பத்தரு. பகவான் வந்து கல்பத்தரு. அவர்கிட்ட நம்ம என்ன கேட்குறோமோ கேட்கறத கொடுப்பாரு. சிறந்த பொருளையும் கேட்கலாம், பிரியமான பொருளையும் கேட்கலாம். ஆனால் கேட்கும் போது புத்தியோட கேட்கணும். நிறைய பணத்தை கொடு, நிறையா சொந்தக்காரங்கெல்லாம் நிறைய பேர் வரணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிலாம் கேட்கணும். அதை விட்டுட்டு நிறைய பணத்தை கொடு, அப்புறம் வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஆரோக்கியம் கொடு. ஆரோக்கியம் அவரே கொடுப்பாரு, அவருக்கு தெரியும் யார் யாருக்கு என்ன தரணும்னு. நம்ம வயசுக்கு நமக்கு என்னவோ அதுதான் நம்ம கேட்கணும். படிக்கிற பிள்ளைங்க படிப்பு கேட்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்க குடும்பத்துக்கு தேவையானதை கேட்கலாம். யாருமே சாகக்கூடாது, நாங்கள் எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிலாம் கேட்க முடியாது. பிறந்தா கட்டாயம் இறக்கணும். அதனால் கடவுள்கிட்ட நல்ல ஆரோக்கியத்தை கூட நல்லா படிக்கணும், உன்னையே நினச்சிட்டு இருக்கணும், அதை கேட்கணும். உன்னை எப்போ எந்த சூழ்நிலையும் உன்னையே நான் மறக்கக்கூடாது அப்படி கேட்கணும். அந்த மாதிரி கேட்கணுங்கிறதுக்காக தான் இந்த கல்பத்தரு டேல ராமகிருஷ்ணர் என்ன செய்கிறாருன்னா, அவருக்கு ரொம்ப முடியாமல் இருக்கார். கடைசி நேரம், அவர் காலமாகிறதுக்கு கடைசி காலம். அந்த சமயத்தில் ஒரு நாள் இந்த நேரத்தில் கரெக்டாக அந்த 2லேருந்து 3 இந்த டைமில் வேகமாக மாடி எழுந்தே உட்கார முடியாத நிலையில் இருந்தவர் திடீர்னு வேகமாக இறங்கி கீழே வந்து எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, உங்களுக்கு எல்லாம் நான் கேட்குறதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ அந்த காசிப்பூர் ஏரியாவே, அந்த கல்கத்தாவுடைய அந்த ஒரு பகுதியே ஓடி வந்துடுறாங்க. எல்லாரும் ஓடி வந்து ஓடி வந்து ராமகிருஷ்ணர் காலில் விழுந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அந்த நேரத்தில் யார் யார் என்னென்ன கேட்டாங்களோ அதெல்லாம் அவர் கொடுத்துட்டார்.
அது அப்போ கொடுத்ததோடு இல்லை. அப்போ பக்தர்கள் கேட்டுக்கிட்டாங்க, இது எப்பவுமே எங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்கணும். அதனால் ஒரு ஒரு வருடமும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி இந்த டைமில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கேட்குறது உங்களுக்கு கிடைக்கும் அப்படியே அவர் சொல்லிட்டார். ஆனால் நம்ம என்ன செய்யணும்? எதை கேட்கணும்?
சிறந்தது.
சிறந்த பொருளை கேட்கணும். எதையோ ஒன்று ஏறுமாற கேட்டு வைக்கக்கூடாது. படிக்கிறேன்னா நல்லா படித்து நிறைய மார்க் வாங்கணும், குடும்பத்தில் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும், இருக்கணும்னு நாங்கள் நினச்சிட்டே இருக்கணும். அப்படி தான் கேட்கணும். கடவுள்கிட்ட இருந்து நம்ம எண்ணம் வந்து மாறாமல் இருக்கணும். அதுதான் உயர்ந்த பொருள், சிறந்த பொருள். அதைத்தான் கேட்கணும். சிறந்த பொருளை தான் கேட்கணும். சாதாரண பொருளை கேட்கணும். அழியக்கூடிய பொருள் எதையுமே கேட்கக்கூடாது. இன்னைக்கு சந்தோஷமாக இன்னைக்கு இருந்து நாளைக்கு போயிடும். எனக்கு நல்ல ஃப்ரெண்டை கொடுன்னு கேட்கக்கூடாது. நல்ல ஃப்ரெண்டு தானாக வரும், இருந்து போயிடும். நல்ல ஃப்ரெண்டை கொடுன்னு கேட்டால் நல்ல ஃப்ரெண்டை கொடுப்பாரு, பின்னால் துன்பத்தையும் சேர்த்து கொடுத்துருவார். அதனால் நல்ல ஆரோக்கியத்தை கொடு, மனசு நல்ல மனசை கொடு, எப்பவும் உன்னைய நினச்சிட்டு இருக்கக்கூடிய மனசை கொடு, பெரியவங்களுக்கு பணிஞ்சு நடக்கக்கூடிய ஒரு பண்பை எனக்கு கொடு. இப்படியெல்லாம் தான் கேட்கணும். இதெல்லாம் தான் என்றைக்குமே மாறாத அழியாத ஒரு பொருள். அப்படி பொருளை நம்ம கேட்கணும். அதுதான் ராமகிருஷ்ணர் வந்து இந்த நேரத்தில் சொன்னது. யாருக்கு என்ன வேணாலும் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாருன்னா நல்ல விஷயங்கள் கேட்டால் கொடுப்பார். அது எப்போ கேட்டாலும் கொடுப்பாரு. இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷல், இந்த நேரத்தில் கொஞ்சம் நிறைய கொடுத்தார். அவர் கொடுத்த நேரம் இது. அதனால் அந்த நேரத்தில் நம்ம பிரார்த்தனை பண்ணோம்னா நமக்கு நினைக்கிறது நடக்கும். அதனால் அவர் நல்லா முழு நம்பிக்கையோடு அவரை பிரார்த்தனை பண்ணால் கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா அன்னையார் சொல்லியிருக்காங்க, நான் எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கேன்னு. ராமகிருஷ்ணரும் சொல்கிறார், நான் எப்பவும் இங்கே தான் இருக்கேன்னு. அதனால் அவங்களாம் இருக்காங்க, இருந்து சிரஞ்சீவி இருந்து நம்மளெல்லாம் பாதுகாத்துட்டு இருக்காங்க. இப்போ கண்ணுக்கு தெரியலன்னா கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. தெரியாமல் பண்ணுறது தான் அதுதான் அதிர்ஷ்டம். அதனால் தெரியாமல் அவர் நமக்கு பலன் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. எப்போவுமே நல்ல எண்ணங்களோட நல்ல உயர்ந்த சிந்தனைகளோடு நம்ம இருக்க முயற்சி பண்ணணும். அதுதான் இந்த நல்ல நேரத்தில் நம்ம நினச்சிக்கணும். அதை தான் பிரார்த்தனையும் பண்ணணும். ஜெய் ஸ்ரீ குருமராஜ். அதனால் ஒரு 2-3 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுங்க, அப்புறம் பார்ப்போம்.